வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ஜென்ஸ்க்கான some sort of sexual complaints. பொதுவாக வந்து பாருங்க, இந்த செக்ஷுவல் கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்னாலே சரி, லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி, இது ஏதோ ஒரு பெரிய குற்றம் மாதிரி, இது நம்ம யார்கிட்ட போய் சொல்றது அப்படின்ற மாதிரி கஷ்டப்படுறாங்க. அதுக்கும் மேல இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் தப்பு செஞ்சா மட்டும்தான் வரும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதெல்லாம் காரணம் கிடையாதுங்க. பாடி வீக்னஸும் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு காரணம். முக்கியமா வந்து பாருங்க, இந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, விரைப்பு தன்மையின்மை அப்படின்றது. இது இதுக்கு வந்து பாருங்க, நிறைய வந்து நம்மளுக்கு மாஸ்டர்பேட் பண்றதும் ஒரு காரணம், எக்ஸசிவ் செக்ஷுவல் இன்டெலிஜென்ஸும் ஒரு காரணம், அதாவது கைப்பழக்கம், அதிகப்படியான காம உணவுல ஈடுபடுறது இதுவும் ஒரு காரணம். அதுக்கும் மேல உடல் ரீதியான வீக்னஸ்ங்க. நாங்க வந்து பாருங்க, சரியா சாப்பிட்றது இல்ல, அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ல இருக்கோம், சரியா வந்து தூங்குறது இல்ல, நாங்க போஷாக்கான சரிவிகித உணவு அப்படின்றது எடுக்கிறது இல்ல, இதுவும் ஒரு காரணம். ஆக நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இது செக்ஷுவல் டிசார்டர், இது நம்ம டாக்டர் கிட்ட போய் நம்ம கேட்கிறோம் அப்படின்னா அவங்க நம்மள தப்பா நினைச்சுப்பாங்க, லேடி டாக்டர் கிட்ட போகவே கூடாது அப்படின்னா ஒன்னும் இல்லைங்க. இது வந்து ஜுரம் தலைவலி மாதிரி ஒரு சாதாரண விஷயம்தான். ஸோ பெருசா அதுக்கெல்லாம் யோசிக்காதீங்க. சரி, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, இப்ப இந்த மாதிரி எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்கு, விரைப்புத்தன்மை போதுமானதா இல்லை அப்படின்னா நம்ம நம்மளோட வாழ்வியல் மாற்றங்கள், உணவியல் மாற்றங்கள் கூட சம் சப்போர்ட்டிவ் மெடிசன்ஸ் எடுத்தா போதுங்க, இதுல இருந்து அழகா வெளியே வந்துட முடியும். முக்கியமா உங்களுக்கு டயபெட்டிக் இருக்கா, சுகரை நல்ல கண்ட்ரோல்ல வைங்க, ஓகேங்களா? அதிகப்படியா மாஸ்டர்பேட் பண்றீங்களா, அதாவது கைப்பழக்கம் இருக்கா, அந்த அந்த பழக்கம் அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா விட்டுருங்க, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க மாஸ்டர்பேட் பண்றதுல ரொம்ப நல்லது, அதனால வந்து பாத்தீங்கன்னா ஹாப்பி ஹார்மோன் செக்ரேட் ஆகும், எல்லாம் ஒரு விதத்துல உண்மைதாங்க. ஆனா அளவுக்கு அதிகம் மாஸ்டர்பேட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அளவுக்கு அதிகமா செய்யும் போது நம்ம உடம்புக்கு அதுவே ஆபத்தா போய் முடியும். அமிர்தமே இருக்கு அப்படின்னா கூட அளவோட எடுக்கணும், நம்ம பெரியவங்க சொன்ன கதை தான். ஆக இந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருக்கு, ட்ரிங்கிங் ஹேபிட்ஸ் நிறைய இருக்கு, நாங்க நிறைய ஸ்மோக் பண்ணுவோம், அதெல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடுங்க. அவாய்ட் பண்ணிட்டு எல்லாம் ஒரே முட்டை இன்னைக்கே இந்த க்ஷணமே இப்பயே விட்டுடணுமா அப்படி இல்லைங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா விடுங்க, புரியுதுங்களா? விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லது. இதெல்லாம் விட்டுட்டு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் மன நிம்மதி அப்படின்றது வச்சுக்கணும். மன நிம்மதி அப்படின்றது நாங்க செய்யறதே பெரிய ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஜாபுங்க, கரெக்ட் தான். ஸ்ட்ரெஸ் இல்லாம எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், காலையில அந்த நல்ல ஃப்ரெஷ் ஏர் வர மாதிரி ஒரு வாக்கிங் போகலாம். ஃப்ரெஷ் ஏர் வரும்போது நாங்க ஸ்பீடா நடக்கணும் அப்படிலாம் இல்லைங்க, வெளியே நல்லா ஃப்ரெஷ்ஷா ஒரு ஒரு நிதானமா ஒரு கால் மணி நேரம் ஒரு நிதானமா ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்க. இது நம்ம மனசை வந்து பாத்தீங்கன்னா நிம்மதி அடைய வைக்கும், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, நைட் ஒரு வாக்கிங் போயிட்டு நிம்மதியா தூங்குங்க. ஒரு எட்டு மணிக்கு தூங்குறீங்க அப்படின்னா தினம்தோறும் எட்டு மணி, ஒன்பது மணினா தினம்தோறும் ஒன்பது மணி. போனை வந்து ஃபுல்லா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு, இல்லைன்னா போனை சைலண்டை போட்டு வெளியே வச்சுட்டு டிஸ்டர்பன்ஸே இல்லாம தூங்குங்க. நைட்டு சாப்பாடு ஃப்ரீயா நல்லா சாப்பிடுங்க. நல்லா சாப்பிடுறது அப்படின்றது வடை பாயசத்தோட சாப்பிடணும் அப்படின்னு இல்லை, வயிறு ஃபுல்லும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லலாம். மூணாவது, நம்ம வந்து பாருங்க, ஆஹ் சரி விகித உணவு அப்படிம்பாங்க. தினம்தோறும் மதியானம் ஏதாவது ஒரு கீரை, கீரை அப்படின்னு நான் சொன்னாலே நிறைய பேர் என்ன பண்றாங்க, வீட்டுக்கு பின்னாடி முருங்கைக்கீரை இருக்குங்க, அதனால முருங்கைக்கீரையே சாப்பிடுற அப்படிங்கிறாங்க. இது நிறைய பேஷண்ட் சொல்றது. பொதுவா வந்து பாருங்க, கீரை அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு கீரை, ஒருத்தவங்களுக்கு அரைக்கட்டு கீரை. அப்போ உங்களுக்கு அரைக்கட்டு கீரை அளவுக்கு நீங்க சாப்பிடணும். கீரை சாப்பிட சொன்னா இவ்வளோண்டு கீரை சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லை. நீங்க கீரை சாப்பிட சொன்னீங்க, அதனால கீரை சூப் சாப்பிடுற, கீரை சூப்ல எவ்வளவு நம்மளால கீரை போட முடியும்? கீரை சூப்லயும் பல விதமா செய்யறது உண்டு. நல்லா அரைக்கட்டு கீரை எடுத்து அதை வந்து நல்லா மிக்சியில போட்டு பிளெண்டர்ல போட்டு அரைச்சி அந்த ஜூஸை புழிஞ்சி சூப் செய்றீங்கன்னா பிரச்சனை இல்லை. வெறும் இவ்வளோண்டு சூப், கார்ன் சூப் போட்டு மாவு போட்டு சூப் பண்ணி அதுல இவ்வளோண்டு கீரையை போட்டு கீரை சூப்புன்னு சொன்னா அது கணக்கு கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. கீரையிலேயே ஒரு நாளைக்கு ஒரு கீரை அப்படின்றத எடுத்துக்கணும். பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை, வல்லாரை கீரை, பருப்பு கீரை, தூதுவளை கீரை, இப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கீரை அப்படின்றத எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பாருங்க, நல்ல கீரையில வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான சத்துக்களும் கொஞ்சம் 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 இருக்கு. ஸோ அதை எடுத்துக்கோங்க. மதியானமான கம்பல்சரி ஒரு முட்டை அப்படின்றத எடுத்துக்கோங்க. இந்த சிப்பி கிடைக்குது அப்படின்னா ஆயிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சிப்பி நிறைய எடுத்துக்கோங்க. ஏன்னா சிம் சிப்பில வந்து பாத்தீங்கன்னா ஜிங்க் நிறைய இருக்கு. இது அசைவமார்களுக்கு. சைவமார்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முளைக்கட்டிய பயிறு வகைகள் அப்படின்றது டெய்லி ஒரு ஒரு பொடி எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள்ங்க, அதை எடுத்துக்கோங்க. பால், பால் சார்ந்த பொருட்கள் அப்படின்றது எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணும். கூட இந்த பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, பரங்கிக்காய் அப்படின்னு இந்த பூசணிக்காய், மஞ்ச பூசணிக்காய் இருக்கு பாத்தீங்களா, எல்லோ பம்கின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எல்லோ பம்கின்ல வந்து பாத்தீங்கன்னா கெரோட்டினாய்ட்ஸ், அதாவது பீட்டா கெரோட்டின், லியூட்டின், ஜியோசாந்தின் இந்த மாதிரி மூலக்கூறுகள் ஜாஸ்தி இருக்குங்க. ரெப்ரொடக்டிவ் ஹெல்த் அப்படின்ற ஒரு பத்திரிக்கை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை பத்தின ஒரு ஆராய்ச்சி பண்ணி இது இந்த விரைப்புத்தன்மையின்மை அப்படின்றதுக்கு ஒரு அருமருந்தா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பியாண்ட் that இன்னும் நிறைய ரிசர்ச்சஸ் வந்து தேவைப்படுது அப்படின்றது உண்மைதான். அப்ப இதை என்ன பண்ணலாம், இந்த மஞ்ச பூசணிக்காவை இப்ப நம்ம எல்லாம் இந்த மஞ்ச பூசணிக்காவை எப்ப எடுக்கிறோம், பொங்கல் அப்ப மட்டும்தான் எடுக்கிறோம் இல்லைங்களா? ஆனா இந்த மஞ்ச பூசணிக்காய் நம்மளுக்கு சீசன் வந்து பொங்கல் அந்த சார்ந்த ஆஹ் மாதங்கள்ல நம்மளுக்கு இது நிறையவே கிடைக்கும். அப்ப அந்த காலகட்டத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இது சூப் மாதிரியும் வச்சு வச்சு குடிக்கலாம். இந்த பரங்கிக்காய் சூப் அப்படிம்பாங்க. இது வந்து ஒரு சில இடத்துல நார்த்ல எல்லாம் விற்கவே விக்குது. இப்ப நம்ம இங்க என்ன பண்ணலாம்னா அந்த அல்வா பண்ணுவாங்க, சூப் பண்ணுவாங்க, பேட்டா பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா பொரியல் பண்ணுவோம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கூட்டு பண்ணுவோம், சாம்பார்ல போடுவோம். இந்த மாதிரி நீங்க செஞ்சுக்கலாம். இல்லைன்னா சிம்பிள், நல்லா இவ்வளவு பெரிய துண்டு எடுத்துக்கோங்க, தோலோடவே நம்ம வச்சுக்கலாம். தோல் கட் பண்ணணும்னு இல்லை, நல்லா வாஷ் பண்ணிட்டு தோலோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொடியை கட் பண்ணி கூட கொஞ்சம் தண்ணி போட்டு அதை சூப் மாதிரி வைக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ஆஹ் மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு ஒரு சூப் நல்ல கெட்டியா அதை வந்து வடிகட்டணும்ன்றது இல்லை, கடைஞ்சிட்டு வேக வச்சு கடைஞ்சு இதெல்லாம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு சூப்பா நம்ம வச்சு கொடுக்குறோம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்த விரைப்பு தன்மையின்மை அப்படின்றது குறையுங்க. இந்த சூப் உங்களுக்கு இப்ப காலகட்டத்துல இந்த சீசன்ல கிடைக்கும் மஞ்சள் பூசணிக்காய் நல்லாவே. அப்ப ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் டெய்லி, நிறைய வேண்டாம், இவ்வளோ துண்டு எடுங்க, போதுமானது. இந்த துண்டு இவ்வளோ பெரிய துண்டு டெய்லி வந்து சூப்பு. இல்லைங்க எங்களுக்கு சூப்பு இல்லை, நாங்க வந்து சாம்பார்ல போட்டு சாப்பிட்டுக்கிறோம், இல்ல கூட்டா சாப்பிட்டுக்கிறோம், பொரியலா சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னாலும் உங்களோட ஆப்ஷன் தான். இது நீங்க எடுங்க. கூட நான் சொன்ன மாதிரி உணவு முறைகள் அப்படின்றத ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் உங்களுக்கு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா எரெக்டைல் இம்பேர்மெண்ட் இருக்கு, விரைப்புத்தன்மை சுத்தமாவே இல்லை அப்படின்னா கண்டிப்பா ஹோமியோபதி அப்படின்ற ட்ரீட்மெண்ட்டோட சிஸ்டத்தினோட ஹெல்ப்பும் எடுங்க. எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது தெரியும். இதை நீங்க ஒரு சேலஞ்சாவே வச்சுக்கோங்க, வச்சுட்டு செய்யுங்க. நிறைய மாற்றங்கள் நான் சொன்னதெல்லாம் சாலிடா நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம்க்கு ஒரு நிரந்தரமான சொல்யூஷன் அப்படின்றது கிடைக்கும். புரியுதுங்களா? ஆக இந்த மஞ்ச பூசணிக்கால அந்த மாதிரி ஒரு தன்மையும் இருக்கு. ஸோ இந்த ஆயிஸ்டர்ஸ், மஞ்ச பூசணிக்காய், பூசணி விதை இதெல்லாம் நம்ம ரெகுலரா எடுக்கலாங்க. எடுக்கும் போது ஆண் மலட்டுத்தன்மையை மட்டும் இல்லாம விரைப்புத்தன்மையின்மை, விந்து முந்துதல் இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ்ல இருந்தும் விடுதலை அப்படின்றது உங்களால ஈஸியா வந்து கிடைக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.